மாடுகள் குப்பைகளை உண்ணும்போது அவற்றின் பாலில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருக்கலாம். ஆனால் விஷத்தின் அளவு பல்வேறு காரணிகளை பொறுத்தது. குப்பையில் கனரக உலோகங்கள், அதாவது ஈயம், பாதரசம் மற்றும் பூச்சிக்கொல்லிகள், தொழில்துறை அசுத்தங்கள் போன்ற நச்சுக்கள் இருக்கலாம். பசுக்கள் இந்த நச்சுக்களை உட்கொண்டால் அவை அவற்றின் உடலில் குவிந்து அவற்றின் பாலுக்கு மாற்றப்படுகிறது. குப்பையில் ஈ கோலி, சல்மனெல்லா மற்றும் லிஸ்டீரியா போன்ற தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் உள்ளன. மாடுகள் அசுத்தமான குப்பைகளை சாப்பிட்டால் இந்த பாக்டீரியாக்கள் அவற்றின் செரிமான அமைப்பில் நுழைந்து பாலை மாசுபடுத்தும். குப்பையில் டயாக்சின்கள், புரான்கள் மற்றும் பாலிசைக்ளிக் நறுமண ஹைட்ரோகார்பன்கள் போன்ற ரசாயன எச்சங்கள் இருக்கலாம். இந்த ரசாயனங்கள் பசுவின் உடலில் குவிந்து அவற்றின் பாலுக்கு மாற்றப்படுகிறது. குப்பைகளை உண்ணும் பசுக்களிடமிருந்து பாலை உட்கொள்வது உடல் நல அபாயங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்கள் போன்ற பாதிக்கக்கூடிய மக்களுக்கு இவை பாதிப்பை அதிகம் உண்டாக்கும். மனித நுகர்வுக்கு பாதுகாப்பான உயர்தர பாலை உற்பத்தி செய்வதற்கு பசுக்களுக்கான சிறந்த உணவு சமச்சீரான மற்றும் சத்தான உணவாகும். ஒன்றாவதாக உயர்தர வைக்கோல் அல்லது சிலேஜ், புளித்த புல் அல்லது பருப்பு வகைகள். இரண்டாவது சோளம், பார்லி அல்லது ஓட்ஸ் போன்ற தானியங்கள். மூன்றாவது சோயாபீன் உணவு அல்லது கனோலா உணவு போன்ற புரத மூலங்கள். நான்காவது புதிய நீர். ஐந்தாவது தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள். விலங்குகளின் துணைப் பொருட்கள், எடுத்துக்காட்டாக இறைச்சி மற்றும் எலும்பு உணவு, உணவுக் கழிவுகள் அல்லது குப்பைகள், அதிக அளவு நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் அல்லது ஹார்மோன்கள் இவற்றை தவிர்க்க வேண்டும். நன்கு சமச்சீரான உணவில் பால் கிடைக்கும். புரதம், கால்சியம் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்கும். தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியா, நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் மற்றும் ஹார்மோன்கள் குறைவாக உள்ளது. நன்மை பயக்கும் கொழுப்பு அமிலங்கள் மற்றும் விட்டமின்கள் நிறைந்துள்ளது. சில பிரபலமான மற்றும் நிலையான பால் பண்ணை நடைமுறை: முதலாவதாக இயற்கை விவசாயம், இரண்டாவது புல் ஊட்டப்பட்ட அல்லது மேய்ச்சலில் வளர்க்கப்பட்ட அமைப்புகள், மூன்றாவது மறு உற்பத்தி விவசாயம், நான்காவது முழுமையான மேலாண்மை. இந்த அணுகுமுறைகள் பசுவின் ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் பாலின் தரம் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளிப்பதோடு மனித நுகர்வுக்கு பாதுகாப்பான மற்றும் சத்தான தயாரிப்பை உறுதி செய்கின்றன.